Friends, welcome to our channel. எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானுமே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கேன். இந்த வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்க வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இப்போ வாங்க நம்ம பார்த்துடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அரைக்கீரை தான் வாங்கி வச்சுருந்தேன். அந்த கீரை வாங்கிட்டு ஏன்டா வாங்கினோம் அப்படின்ற மாதிரி தான் என்னோடய மனநிலைமைக்கு ஆளாயிட்டேன். ஏன்னா இருபது ரூபாங்க ஒரு கட்டு வந்து இருபது ரூபா. ஆனால் அதில் முக்கால்வாசி கீரை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி புள்ளி புள்ளியாக அடித்து ஒரு மாதிரி நோய்பட்டு அந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. கீரை பார்த்திங்கன்னா நல்லாவே இல்லை. சரி என்ன பண்ண, வாங்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வாரத்தில் ஒரு நாள் கீரை சேர்க்கணுமே அப்படின்ட்டு வாங்கிட்டேன். இனிமேல் கொஞ்சம் பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிறேன். ஆனால் எப்போதுமே இந்த மாதிரி அமையாது. இன்றைக்கி ஏன்டா ரொம்ப கழிச்சிட்டனோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கே தோணுச்சு. சரி இப்போது இருக்கிறதையாவது நல்லதாக பார்த்து வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு க ஆனால் உண்மையிலே கீரை குப்பை பார்க்கன்னு உட்காந்துட்டோம்னா அரை குறைஞ்சது ஒரு முக்கால் மணி நேரம் இல்லை அரை மணி நேரமாவது ஆயிரும். அந்தளவுக்கு ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை என்ன பண்ணேன் அப்படின்னா சரி மாட்டுக்கு கொடுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ அகன வேஸ்ட்டுங்க. இது அப்படியே சரி மாட்டுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சரி கடை கடைன்னு அந்த வேலையை முடித்ததுக்கப்புறமா அடுத்ததாக குழந்தைங்க வந்ததுமே பார்த்திங்கன்னா சரி பாத்திரம் கழுவ ஸ்டார்ட் பண்ணிடுவேன். எப்போவுமே குழந்தைங்க வந்தது ஏன்னா டிஃபன் பாக்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதையுமே சேர்த்து வச்சு தான் பாத்திரம் கழுவுறது. உடனே சரி நம்மளும் கடகடன்ட்டு நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட கட கடகடன்னு பாத்திரத்தை நல்லா தண்ணியெல்லாம் தெளிச்சு வச்சிட்டோம்னா கொஞ்சம் ஊறிட்டுருக்கும். அப்புறம் பாத்திரம் கழுவுறதுக்கு பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும் இல்லைங்களா. அதனால் முக்கால்வாசி எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். ஸோ வாட்டர் பாட்டிலுமே கையோடு எடுத்து வச்சுட்டு ஓகே நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு கடகடன்னு நானும் தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி பாத்திரம் தேய்க்கையிலே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு என்ன பண்ணுவேன் அப்படின்னா சைடில் கரெக்டாக லாஸ்ட்டு கொஞ்சம் ஒரு பாத்திரம் இருக்குல்ல டீயை வந்து ஸ்டவ்வில் வச்சு விட்ருவேன். ஏன்னா அது பாட்டுக்கு நல்லா கொதிச்சுட்ருக்கும் அப்படின்னு. ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பாத்திரத்தையும் கழுவிடுவேன், டீயும் கொதிச்சுட்ருக்கும், வீடையுமே நல்லா தூத்து விட்ருவேன். அப்புறம் நம்ம டீ உட்காந்து ரிலாக்ஸாக டீ குடிக்கலாம் இல்லைங்களா, அதனால தான் ஓகே அப்படி சொல்லிட்டு டீயையுமே போட்டாச்சு. சரி போட்டுட்டு போய் அதுக்கடுத்து ஹோம் ஒர்க் எழுத உட்காரணும் அப்படின்ட்டு கடை கடன்னு டீயை போட்டு குடித்தா தான் நமக்கு கொஞ்சம் தெம்பாக இருக்கும் இல்லைங்களா. அதனால சரி எப்போவுமே ஒரு ஃபைவ் டு சிக்ஸ்க்குள்ளே பாத்திரத்தெல்லாம் கழுவி முடிச்சுட்டு வீடெல்லாம் தூத்துட்டு டீ குடிக்க உட்காந்துணும் அப்படின்ட்டு ஒரு ஒரு பிளானிங்கோடு இருக்கும். ஆனால் சம்டைம்ஸ் அது வந்து மாறலாம். ஏன்னா நம்மளும் இந்த மாதிரி தான் பண்ணணும் அப்படின்றத கண்டிப்பாக அது கொஞ்சம் மாறுபடும். அதனால் ஓகே அப்படி சொல்லிட்டு இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கோம். கடகடன்னு டீயை குடிச்சிட்டு அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஹோம் ஒர்க்கு தான். இன்றைக்கி ஒரு முக்கியமான வேலை கொடுத்துருந்தாங்க. தம்பிக்கு ஒரு சின்னதாக ஒரு சார்ட் ஒர்க் கொடுத்துருந்தாங்க. ஸோ நேச்சுரல் திங்ஸும் மேன்மேட் திங்ஸும் ஒட்டிட்டு வாங்க அப்படின்னு. ஓகே நம்மக்கிட்ட தான் பழைய புக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பழைய புக்கில் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டிக்கர்ஸ்லாம் எடுத்து அதை அப்படியே நம்ம கலெக்ட் பண்ணி சார்ட்டில் ஒட்டி விட்டுறலாம் அப்படின்ட்டு நாங்கள் பார்த்திங்கன்னா அந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். உடனே பழைய புக்கு எங்கே இருக்குதுன்னு அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சி எடுத்து அதுக்கு முன்னாடி ஓ ரெண்டு பேரையும் ஹோம்ஒர்க்கெல்லாம் செஞ்சு முடிக்க வச்சுட்டு நானும் கொஞ்சம் வீட்டுக்கு வந்தாங்கன்னா பெருசாக படிக்க முடியாது இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் நேரம் நானும் ரீட் பண்ணி விட்டுட்டு ஓகே நம்ம இந்த வேலையை பார்த்துட்டு இதுக்கடுத்து சாப்பாடு வேறு பண்ணணும் அப்படின்ட்டு கடகடன்னு இந்த வேலையை முடிச்சுட்டு அப்படியே சரி காய வச்சு விட்டுறலாம் அப்படின்ட்டு நானும் இதை முடிச்சுட்டு அப்படியே பார்த்திங்கன்னா காய வச்சுட்டு அடுத்து சமையல் கட்டுக்குள்ளே பூந்தாச்சு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான சாப்பாடுன்னு சொல்லலாம் எங்களுக்கு. உங்களுக்கு எப்படின்னு தெரியல, ஆனால் எங்களுக்கு அது என்ன அப்படின்னா இந்த ராகி சேமியா இருக்குங்களா, அதை தான் பண்ணியிருந்தேன். நான் இதை கொஞ்சம் மாற்றி பண்ணிட்டேன், நீங்கள் அதை தப்பு பண்ணாதீங்க, ஓகேங்களா? ஸோ என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த ராகி சேமியாவை தண்ணியில் கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அடுப்பில் வச்சு எடுத்துட்டு அதுக்கடுத்து இட்லி கொப்பரையில் பண்ணணும். நான் ஃபஸ்ட்டே இட்லி கொப்பரையில் வச்சுட்டேன், மாற்றி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் என்னடா இது ஆவியே வரலன்னு நானும் யோசிச்சுட்ருக்கேன். அதுக்கடுத்து தான் பார்த்தேன், ஐயோ இப்படி பண்ணணுமே அப்படின்ட்டு. ஓகே அப்புறம் அப்புறம் டக்குன்னு அதை எடுத்து மாற்றிட்டு மறுபடியும் இட்லி கொப்பரையில் வேக வச்சுட்டு அதுக்கடுத்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பில் எல்லாம் போட்டு வதக்கி விட்டுட்டு, ஆனால் சாப்பிட நல்லா இருந்ததுங்க, டேஸ்ட்டு நல்லா இருந்தது. நம்ம இதை என்றைக்காவது ஒரு நாள் அவசரத்துக்கு வேணால் இதை பண்ணிக்கலாம், அவ்வளோதான். சரி, நல்லா தேங்காய் துருவல் துருவி வச்சுருந்தேன். இது நல்லா நல்லா கொஞ்சம் தேங்காய் துருவல் வந்து கொஞ்சம் கூடுதல் போட்டு சாப்பிட்டோம்னா உண்மையிலே டேஸ்ட் வந்து நல்லா தான் இருந்துச்சு. குறைலாம் சொல்ல முடியாது, நாங்கள் நல்லா தான் சாப்பிட்டோம். எங்கள் மூணு பேருக்குமே இது போதும் அப்படின்ட்டு நம்ம இந்த ஒயிட் கலர் சேமியா விட இதை ஒரு நாள் வாங்கி சாப்பிட்டுக்கலாம் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா எல்லா சாப்பாடும் குழந்தைங்களை வந்து பழக வைக்கணும். எப்போ பார்த்தாலும் இட்லி தோசை அது மட்டும் கொடுத்துட்டே இருக்க முடியாது இல்லைங்களா? அதனால் சரி நைட்டு ஒரு இப்படி ஒரு இருக்கட்டும் அப்படின்ட்டு இதை செஞ்சு கொடுத்தாச்சு. அது கரெக்டாக பார்த்திங்கன்னா கடகடன்னு செஞ்சு முடித்து நாங்கள் சாப்பிடவுமே நேரம் வந்து கரெக்டாக இருந்தது. ஆனால் இந்த டேஸ்ட்டுமே நல்லா இருந்ததுங்க. ராகி சேமியா இது வந்து நாங்கள் எப்போவாவது தான் சாப்பிடுவோம். மாதத்தில் ஒரு நாள் மட்டும் இந்த சாப்பாடு நாங்கள் எடுப்போம். ஏன்னா ம மற்ற நாள்லாம் பெருசாக குழந்தைங்க வந்து இதை விரும்ப மாட்டாங்க. சரி இன்றைக்காவது நமக்கு கை கொடுத்துருக்கு அப்படின்ட்டு ரொம்ப நன்றி அப்படின்ட்டு இதை மட்டும் சாப்பிட்டுட்டு நாங்கள் போய் படுத்தாச்சு. இனிமேல் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா காலையில் கடகடன்னு எந்திரிச்சாச்சு. அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் சாம்பார், ஒரு பக்கம் சாரி ஒரு பக்கம் சோறு, ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா பருப்பு வெந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் என்ன கொடுத்து விடணும்னு சொன்னால் சத்து மாவு கொழுக்கட்டை கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்திங்கன்னா சத்து மாவு கொஞ்சம் இருந்துச்சு, அதையுமே பார்த்திங்கன்னா கடகடன்னு நாட்டு சக்கரை போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுட்டேன். இது வந்து இனிப்பு கொழுக்கட்டை தான். ஓகே ஸ்நாக்ஸுக்கு இது ரெடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கட கட கடன்னு சோறெல்லாம் பொங்கிட்டு அப்படியே கரெக்டான எனக்கு ஒரு கிளைமேக்ஸ் கிட்ட வரும்ல நம்மளோட சமையல், அந்த டைமுக்கு மட்டும் நான் வந்து துணியை துவைக்க வந்துடுவேன். அப்போ நமக்கு வந்து ஏன்னா குழம்பு கொதிக்கிற நேரம், பொரியல் வேக வைக்கிற நேரம், அந்த மாதிரி டைமில் மட்டும் நான் சரி துணியை துவைச்சிருவோம் இந்த டைமில் கடகடன்னு. ஏன்னா நமக்கு வந்து துணி வந்து கொஞ்சம் நிறையா சேர்ந்துருச்சு. அதனால் காலையில பார்த்திங்கன்னா ஸோ துணியை துவைச்சிருவோம். முக்கி வச்சுட்டு சரி பொரியல் அடுப்பில் வச்சுட்டு நம்ம போயிட்டு இந்த வேலையை பார்த்துடலாம் அப்படின்ட்டு வெந்நியுமே குடிக்கிறதுக்கு வந்து இப்போ இறக்குற ஸ்டேஜ் தான். இதுக்கடுத்து பசங்களுக்கு குளிக்கிறதுக்கு வெந்நி வைக்கணும். இதுக்கடுத்து பொரியலை தாளிச்சிட்டு கொழக்கட்டையை மட்டும் பிடிச்சி பிடிச்சி இட்லி கொப்பரையில் வச்சிட்டோம்னா அது ஒரு பக்கம் வெந்துக்கிட்டுரும். கரெக்டாக ஒரு ஏழு நிமிஷம் தான் கொழக்கட்டை வேகிறது, ரொம்பலாம் இது பண்ண வேண்டாம். அப்புறம் ஒரு இன்னொரு விஷயம், இந்த மாதிரி அரிசி கொதிக்கும் இல்லைங்களா, அரிசி கொதிச்சு இந்த சோறாக மாறி வரையில இந்த மாதிரி முறை முறையாக வந்து நிற்கும், அதெல்லாம் கோதிருங்க.
நாங்கள் எப்போதுமே கோதிடுவோம், நீங்களும் கோதுவீங்கன்னு நினைக்கிறேன். குக்கரில் வச்சிங்கன்னா தேவைப்படாது. ஆனால் மோஸ்ட்லி நமக்கு வந்து பானை சாதம் தான், பானையில் வடிச்சுக்கிறது தான். இப்போ பார்த்தீங்கன்னா பொரியல் வந்து ஃபைனல் ஸ்டேஜ் தான். பீட்ரூட் பொரியல் நமக்கு ரொம்ப டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். கடகடன்னு ந துருவனமாக தாளிச்சமாக வச்சமான்னு இருக்கும். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கொலக்கட்டையுமே பிடிச்சி வச்சுட்டேன் கடகடன்னு. ஸோ காலங்காத்தால பார்த்தீங்கன்னா இப்படி தான் ஹரிபரியாக போய்கிட்டு இருக்கும் சமையல் கட்டுக்குள்ளே. சமையல் கட்டுக்கும் முன்னாடியும் அங்கிட்டும் இங்கிட்டும் தான் போய்கிட்டு இருப்பேன். ஏன்னா துணியும் முக்கி வச்சுருப்பேன் இல்லைங்களா. சரி எப்படா போய் துவைப்போம் எப்படா போய் துவைப்போன்ட்டு தான் இருந்தது. ஸோ சாம்பார் பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி காய்கறி பார்த்திங்கன்னா அவரைக்காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி இதை போட்டு தான் சாம்பார் வச்சுருந்தேன். பரவாயில்ல, சாம்பார் நல்லாவே வந்திருந்தது. அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து குளிக்கிறதுக்குமே வெந்நி வச்சுட்டேன் பசங்களுக்கு. ஸோ எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவங்களையுமே அனுப்பி விட்டுட்டு, சாரி இதை மறந்துட்டேன் பார்த்தீங்களா. இது வந்து என்ன அப்படின்னா, நான் எப்போவுமே காக்காக்கு வந்து சாதம் வைப்பேன். முடிஞ்ச அளவுக்கு வச்சுருவேன். முடியாத பட்சத்தில் தான் நான் கொஞ்சம் மறந்துடுவேன். ஒரு வேளை லேட் ஆயிடுச்சு அப்படின்னா. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சரி சாப்பாடு வச்சோடனே ஃபஸ்ட்டு காக்காவுக்கு சாதம் வச்சுட்டு சூரிய பகவானை பார்த்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து தான் நான் கீழே இறங்குவேன். போகையிலே பார்த்திங்கன்னா புறா ஒன்று உட்காந்துட்டு இருந்தது. சரி நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு அது பறந்துருச்சு. சரி நம்ம சாப்பாடு வச்சுட்டு கடகடன்னு போயிடுவோம் அப்படின்ட்டு நான் கரெக்டாக வைக்க போகுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து காக்கா எப்போதுமே வந்துடும், ரெடியாக இருப்பாங்க காக்கா அவர்கள். அதனால் சரிப்பா நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே சர்ச் இருக்கும், ஏசப்பாக்கும் நன்றி வணக்கம் எல்லாமே சொல்லிவிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா கீழே இறங்கிடுவேன். ஓகே, காலையில் ஒரு ரெண்டு நிமிஷம் நமக்கு கொஞ்சம் டைம் ஒதுக்கிட்டு இதெல்லாம் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா கீழே இறங்கிடுவேன். ஸோ கீழே இறங்கிட்டு பார்த்திங்கன்னா எல்லா சமையலும் ப முடிச்சாச்சு. குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸுக்கு இந்த கொலக்கட்டையை எடுத்து வச்சிட வேண்டியதான். அடுத்தடுத்து லஞ்ச் பேக் பேக் பண்ணுறது, வாட்டர் பாட்டிலில் தண்ணி ஊற்றுறது, இந்த மாதிரி வேலைகள் எல்லாமே போய்கிட்டு இருக்கும். லாஸ்ட்டாக குழந்தைங்களுக்கு வந்து சாப்பாடை முடிச்சுட்டு சரி பால் ஆற்றி கொடுக்குற வேலை மட்டும்தாங்க இருக்கும். ஏன்னா ரொம்ப சாப்பிட மாட்டாங்க பிள்ளைகள். காலையிலே எந்திரிச்சு எல்லாம் பண்ணணும் அப்படின்றதுனால பெருசாக சாப்பிட மாட்டாங்க. அட்லீஸ்ட் ஒரு டம்ளர் பாலையாவது நல்லா குடிச்சிட்டு போங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு பாலை மட்டும் கடகடன்னு லாஸ்ட்டாக மட்டும் பாலை மட்டும் ஆற்றிடுவேன். கரெக்டாக ஷூவெல்லாம் போட்டு உட்காந்துருப்பாங்க, அந்த டைமில் மட்டும் பால் ஆற்றி கொடுத்துருவேன். ஸோ அவங்கள ஸ்கூல் அனுப்பிட்டு கடகடன்னு பார்த்தீங்கன்னா நானுமே கிளாஸ்க்கு வந்து கிளம்புறதுக்கு தான் எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருந்தேன். குளிச்சுட்டு வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பேக் இருக்கும். அப்புறம் டைப்ரைட்டிங் கிளாஸ் போகிறதுனால பேப்பரு, அப்புறம் ஒரு குட்டி வாட்டர் பாட்டிலு. நமக்கு இந்த பேகு போதும் கிளாஸ் போகிறதுக்கு அப்படின்றதுக்காக. அதனால் எப்போவுமே வீட்டை விட்டு கிளம்புறேன் அப்படின்னா கேஸ் ஆஃப் ஆகிருக்கா, இண்டக்ஷன் ஸ்டவ் ஆஃப் ஆகிருக்கா, மிக்சியை வந்து ஆஃப் பண்ணியிருக்கனா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பார்த்துட்டு தான் போவேன். அது வந்து எப்போவுமே நல்லதுங்க. மறந்துட்டாலும் திருப்பி வந்து பார்த்துட்டு போங்க, அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தா பார்த்திங்கன்னா எந்த க ட்ரெஸ்ஸுக்கு வந்து எந்த கம்மல் போடலாம் அப்படின்ட்டு அதை வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். சரி கடை கடன்ட்டு அதையுமே எடுத்து வச்சுட்டு இப்படி தான் ஒரு பாக்ஸில் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பேன். அப்போ தான் நம்ம டக்குன்னு எடுத்து போடுற மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்வீட் பாக்ஸ் தான், ஓகேங்களா. அதனால் கடை கடன்னு அதையும் எடுத்து வச்சுட்டு அப்புறம் நான் எப்போவுமே ரெகுலராக யூஸ் பண்ணுற ரெண்டே ப்ராடக்ட்டு லிப் பாம், காஜல் மட்டும்தாங்க யூஸ் பண்ணுறது. வேறு எதுவுமே யூஸ் பண்ணுறது கிடையாது. ஓகே, டக்குன்னு எல்லாம் போட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நம்மளும் கிளாஸ்க்கு கிளம்பிட்டேன். ஸோ கிளாஸ்க்கு கிளம்புன உடனே பார்த்திங்கன்னா பஸ் வந்துச்சு. ஏறி உட்காந்துட்டு அப்போ தான் எனக்கு மூச்சு விடறதுக்கே நேரம் இருக்குங்க. அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த மரத்தை அப்படியே பார்த்திங்கன்னா சும்மா அப்படியே மக்கள் சும்மா எல்லாரையும் பார்ப்பேன். எல்லோரும் இப்படி தானேங்க வீட்டில் வேலையை முடிச்சுட்டு கடகடன்னு வேலைக்கோ அடுத்து ஏதாவது பண் படிக்கிறதுக்கு அந்த மாதிரி போவாங்க இல்லைங்களா? ஓகே, நமக்கு வந்து சின்ன குழந்தைங்க தான், என்னால் இப்போ வேலைக்கு போக முடியாத சுச்சுவேஷன். ஸோ அப்போ நம்மளால் இப்போ என்ன முடியுமோ அதை நம்ம பண்ணணும். அடுத்து டிக்கெட்டை யாரெல்லாம் அந்த மாதிரி ரிங்குக்குள்ளே சொருகி வைக்கிற பழக்கம் இருக்குதுன்னு சொல்லுங்கள். ஸோ கிளாஸை முடிச்சுட்டு வந்தாச்சு. மறுபடியும் ஈவினிங் பார்த்தீங்கன்னா விளக்க பொருத்திட்டு பிள்ளைங்களுக்கு கூட உட்காந்து சொல்லிக் கொடுக்க வேண்டியது தான். ஏன்னா ரொம்ப போர் அடிக்கணும் உங்களை இதை மாதிரி சொல்லிக்கிட்டே வர்றதுனால. சரி, போர் அடி போர் அடித்தாலும் என்னை திட்டாதீங்க, இந்த வீடியோ அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க. ஏன்னா ஒரு நாள் ஃபுல்லாக நான் எடுத்திருக்கேன் என்னோடய ரொட்டீன் வந்து எப்படி இருக்குது அப்படின்றதுக்காக. ஓகேங்களா? ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். நம்மளால் இப்போ சின்ன குழந்தைங்க வச்சுருக்கீங்க, உங்களால் வேலைக்கு போக முடியல, நம்மளால் அந்த இடப்பட்ட கேப்பில் உங்களால் என்னென்ன படிக்க முடியும், ஏதாவது கோர்ஸ். எனக்கெல்லாம் ஸ்கூல் படிக்கையிலலாம் டைப்ரைட்டிங் சாரி காலேஜ் படிக்கலன்னா டைப்ரைட்டிங் கிளாஸ் போகணுன்னு ரொம்ப ஆசை. ஆனால் அப்போ என்னால் படிக்க முடியலை, அதனால் நான் இப்போ படிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அடுத்தா பார்த்தீங்கன்னா நம்மளோட குரூப் டூக்கு ப்ரிப்ரேஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. முடிஞ்ச வரைக்கும் நம்ம ட்ரை பண்ணுவோங்க, அவ்வளோதான். கிடைக்கலன்னா நம்ம அடுத்த இதை பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கணும். படித்தது வந்து நமக்கு என்றைக்குமே கை கொடுக்கும் இல்லைங்களா? இதை படிச்சிட்டோம், இதுக்கு அடுத்து இதெல்லாம் நமக்கு எங்கெங்கே யூஸ் ஆக போகுது அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. ஏதாவது ஒரு வகையில் நமக்கு வந்து கை கொடுக்கும் இல்லைங்களா? ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எயித்து சோசியல் புக்கு தான் எடுத்து வச்சுருந்தேன். அதை கொஞ்சம் நேரம் உட்காந்து படிச்சுட்டு, ஏன்னா ஈவினிங் வந்து ஒரு கரெக்டாக ஒரு ஒன் ஹவர் தான் படிக்க டைம் இருக்கும். இப்போ சிக்ஸ் டு செவன் உட்கார அப்படின்னா அவ்வளோதான் இருக்கும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும்.